الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. قال الله تعالى: ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق ولا يكونوا كالذين أوتوا الكتاب من قبل فطال عليهم الأمد فقست قلوبهم وكثير منهم فاسقون. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக மௌத்தை நினைவு கூறுதலும் இந்த உலகத்துடைய ஆசைகளை குறைத்து கொள்ளக்கூடிய தலைப்பின் கீழ் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய வசனம் சூரத்துல் ஹதீதுடைய 16வது வசனம். அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான், நம்பிக்கையாளர்களுக்கு அவர்களின் உள்ளங்கள் அல்லாஹ்வின் நினைவினால் உருகுவதற்கும் அவன் இறக்கி வைத்த சத்தியத்தின் முன் பணிவதற்கும் நேரம் இன்னும் வரவில்லையா? மேலும் முன்னர் வேதம் வழங்கப்பட்டவர்களை போன்று அவர்கள் ஆகிவிட வேண்டாம். பிறகு நீண்ட காலம் அவர்கள் மீது உருண்டு ஓடிவிட்ட பொழுது அவர்களின் இதயங்கள் இறுகி போய்விட்டிருக்கின்றன. இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா ஈமானை ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லாஹை ஏற்றுக்கொண்டவர்களை அல்லாஹு தஆலா இங்கு கேள்வி கேட்கின்றான். ஈமானை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டு இந்த உலகத்துடைய சிரமத்தினாலும் உலகத்துடைய சோதனையினாலும் அல்லாஹை மறந்து வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம் ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலா கேட்கக்கூடிய கேள்வி, அலம் யஅனில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அல்லாஹுடைய நினைப்புக்காக, அல்லாஹை நினைவு கூறுவதற்காக, அவனுடைய மகிமையும் அவனுடைய ஆற்றலையும் அவனுடைய கருணையும் அவன் கொடுத்த அருட்கொடை அனைத்துமே நினைவு கூறுவதற்காக இன்னும் உங்களுடைய உள்ளங்கள் நடுங்கவில்லையா, இன்னும் பணியவில்லையா என்று அல்லாஹு தஆலா கேட்கின்றார். அதே போல எந்த சத்தியத்தை கொண்டு இறக்கினானோ இந்த வேதத்திற்கு பிரகாரம் நீங்கள் பணிய மாட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கின்றார். அதற்கு பிறகு அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது, நீங்கள் முன்னோர்கள் முந்திய வேதங்கள் கொடுக்கப்பட்டவர்களைப் போல ஆகிவிடாதீர்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்களுக்கும் வேதம் கொடுக்கப்பட்டன. ஃபகசத் குலூபும், அவங்களுக்கு வேதம் கொடுக்கப்பட்ட பிறகு நீண்ட காலமான பிறகு இதயங்கள், அவர்களுடைய இதயங்கள் கடுமையாக ஆகிவிட்டது. அவர்களுடைய இதயங்கள் முழுமையாக அல்லாஹு தஆலாவுடைய கட்டுப்பாட்டு அந்த கட்டளைக்கு மாறாக செய்யக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள்.
இப்படி நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா கேட்கின்றார். அப்போ நம்முடைய வாழ்க்கை கணித்துக்குரிய அல்லாஹ் அடியார்கள், இந்த உலகத்துடைய ஓட்டத்தில் நாம் அல்லாஹை மறந்தவர்களாகவோ அல்லது மரணத்தை மறந்தவர்களாகவோ அல்லது நம்முடைய ஆசைகளை அதிகப்படுத்தி கொண்டு இருக்கும் பொழுது இதை மாதிரி ஒரு நிலை ஏற்படும், அல்லாஹுடைய நினைப்பிலிருந்து தூரமாகக்கூடிய நிலை. இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹு தஆலா கேட்கின்றான், உங்களுக்கு இன்னும் நேரம் வரலையா? இருக்கக்கூடிய காலங்கள் பார்க்கின்றீர்கள், சொற்பமான நாட்கள், யாரும் இங்கு நிரந்தரமாக வாழ முடியாது, ஒரு நாள் செல்ல வேண்டும், இங்கு எதையும் சம்பாதித்தது கொண்டு செல்ல முடியாது. இப்படிப்பட்ட நேரத்தில் அல்லாஹுக்கு மாறு செய்து கொண்டு வாழ்கின்றாயே, இன்னும் உன்னுடைய இதயத்துல அல்லாஹுடைய அச்சம் வருவதற்கு நேரம் வரவில்லையா என்று அல்லாஹ் கேட்கின்றான். இது ஒவ்வொருவருக்கும் நமக்கு கேள்வியாக இருக்கின்றது. இந்த வசனத்தை கொண்டு சுப்ஹானல்லாஹ் ஸலஃபு ஸாலிஹீன்களுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது, முன்னோர்களுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது, சிலர் இந்த வசனத்தை கேட்டவுடனே தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக் கொண்டார். அதில் ஒன்றுதான் ஃபுதைல் இப்னு இயாத், காதி இயாத் என்று சொல்லக்கூடிய பிரபலமான ஒரு காதி, ஒரு நீதிபதியாக இருந்தார்கள். மிகப்பெரிய ஒரு தாபிஈ, மிகப்பெரிய ஒரு அறிஞர் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லாஹ். இவர் அறிஞராக ஆவதற்கு முன்னாலும் காதியாக ஆவதற்கு முன்னாலும் ஒரு கொள்ளை கூட்டனுடைய தலைவராக இருந்தார். கொள்ளையடிக்கக்கூடியதான் இவருடைய தொழிலாக இருந்தது. ஆனால் ஒரு நாள் ஒரு வீட்டு கூரை மேல் தளத்தில் ஏறி கொள்ளையடிக்க செல்லலாம் என்று செல்லும் பொழுது அங்கு ஒரு பெண்மணி இந்த வசனத்தை ஓதிக்கொண்டிருந்தார். குர்ஆனுடைய வசனத்தை ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த வசனம் அவருடைய செவியில் தாழ்த்து, அலம் யஅனில் லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ், இன்னும் நேரம் வரவில்லையா ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹு தஆலாவை நினைத்து அஞ்சுவதற்காகவும் நடுங்குவதற்காகவும் என்று இந்த வசனம் அந்த பெண்மணி ஓதும் பொழுது அதை கேட்ட அந்த நபர் பலால் ஆன், இப்பொழுது நேரம் வந்துவிட்டது என்று என்ன செய்கிறாரு, அந்த வசனத்துடைய அந்த அர்த்தத்தை, அந்த அந்த தாக்கத்தை தன்னுடைய உள்ளத்தில் அதை வாங்கி பிறகு தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். மார்க்க கல்வி கற்க ஆரம்பித்தார்கள். சுப்ஹானல்லாஹ், மிக குறைவான நாட்களிலே அவர்கள் மிகப்பெரிய ஒரு தாபிஈ, மிகப்பெரிய ஒரு அறிஞராக ஆகி அந்த இஸ்லாமிய ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த அரசன் இவரை காதி என்று நியமனம் செய்து நீதிபதியாக நியமனம் செய்தார். சுப்ஹானல்லாஹ். இப்படி நாம நல்லவர்களுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது சில வசனங்கள் அவருடைய வாழ்க்கையுடைய திருப்பு முனையாக ஏற்படும். எப்பொழுது உண்மையாக சிந்தித்து அவர்கள் அதை என்னுடைய வாழ்க்கையில் என்ன ஏற்படுகின்றது, இந்த வசனம் என்ன கேட்கின்றது என்று அவர் சிந்திக்கும் பொழுது இந்த நிலை ஏற்படும். இங்கு அல்லாஹு தஆலா முஃமின்களிடம் கேட்கின்றான், எந்த முஃமின்கள் ஈமான் கொண்டு விட்டு இந்த உலகத்துடைய விஷயத்துல முழுகி விட்டார்களோ, இன்னும் உங்களுக்கு நேரம் வரலையா? இருக்கக்கூடிய சம்பவங்கள் பார்க்கின்றீர்கள், இருக்கக்கூடிய இங்க நிகழ்வுகளை நீங்கள் பார்க்கின்றீர்கள், இதற்கு மீறும் உங்களுக்கு அல்லாஹுடைய அச்சம் வரவில்லையா என்று கேட்கின்றான். சத்தியத்தை அனுப்பப்பட்ட இறக்கப்பட்ட இந்த விஷயத்தை, இந்த வசனத்தை நீங்கள் விட்டுவிட்டு, இந்த குர்ஆனை விட்டுவிட்டு எங்கு செல்கிறீர்கள்? இதற்கு முன்னால் நீங்கள் பணியவில்லையா? உங்களை நீங்க சப்மிட் செய்யவில்லை என்று அல்லாஹு தஆலா கேட்கின்றார். அதற்கு பிறகு அல்லாஹு தஆலா உபதேசம் செய்தார், நீங்க முன்னால் கொடுக்கப்பட்ட யூதர்கள் மற்றும் நசாராக்கள் போல ஆகிவிடாதீர்கள். யூதர்கள் மற்றும் நசாராக்களுக்கு அல்லாஹு தஆலா வேதம் கொடுத்தான். அவர்களுடைய நிலையும் என்னாச்சு? மறந்தவர்களாகவும் மறக்கடித்தவர்களாகவும் ஆனார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்படுவதற்கு முன்னால் யூதர்கள் சபிக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். மக்தூபி அலைஹிம், சபிக்கப்பட்டவர்கள், அல்லாஹுடைய கோபம் நிலவிய அந்த சமுதாயம். நசாராக்களுடைய நிலை எப்படி இல்லை, அவர்கள் வழிகேட்டவர்களாக இருந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்ட பிறகு இருவர்களும் என்ன, அல்லாஹுடைய கோபத்திற்கு ஆளானார்கள். ஏனென்றால் மக்தூபி அலைஹிம் என்றால் அல்லாஹுடைய கோபம் இறங்கிய அந்த சமுதாயம், அந்த கூட்டம். யார் மீது அந்த கூட்டம், அந்த அல்லாஹு தஆலாவுடைய கோபம் அல்லது அவருடைய சாபம் இறங்கும் என்றால் சத்தியத்தை அறிந்துவிட்டும் அதை நிராகரிக்கக்கூடியவர். ஏன் யூதர்களுக்கு கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின் என்று நம்ம சூரத்துல் ஃபாத்திஹா ஓதும் பொழுது இந்த ரெண்டு பேரை பற்றி சொல்லும் பொழுது, ஒன்று யூதர் மக்தூபி அலைஹிம், அல்லாஹுடைய கோபம் அவர்கள் மீது இறங்கியது. ஏன்? அவர்கள் கல்வி அவர்களுக்கு கிடைத்தது, அவர்கள் சத்தியம் அவர்களுக்கு தெரியும், தெரிந்தும் அதன் பிரகாரம் அவர்கள் அமல்படுத்தவில்லை. அவர்களுக்கு அதற்காக அவர்கள் அல்லாஹுடைய கோபத்திற்கு ஆளானார்கள். நசாராக்கள் வாலின் அவர்கள் வழிகேடர்களாக ஆனார்கள். ஏனென்றால் அவர்களிடம் கல்வி இல்லை, ஆக்ரோஷம் அல்லது அந்த துடிப்பு அமல் செய்ய வேண்டும் என்ற நிலை இருந்தது. ஆனால் அவர்களுக்கு கல்வி இல்லாதனால அறியாமை காரணத்தினால வழிகெட்ட பாதையில் சென்று விட்டார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அனுப்பப்பட்டவர்கள் தூதராக அனுப்பப்பட்ட பிறகு இருவரும் என்ன சபிக்கப்பட்டவர்களாக ஆகிவிட்டார். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பிறகு நசாராவுக்கும் தெரிந்திருக்கு இவர்தான் கடைசி நபி. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டு சென்று கிட்டத்தட்ட 600 வருஷத்துக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்டார்கள் என்ற சில பதிவு இருக்கு. அப்போ இவர்களும் என்ன சபிக்கப்பட்ட நிலை வந்த பிறகும் இதை நிராகரித்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், எனக்கு பிறகு ஒரு நபி வருவார், அவருடைய பேரும் அஹ்மது என்று இருக்கும். ஆனால் என்ன, வந்த பிறகு நிராகரித்தார்கள். அப்போ இருவர்களும் என்ன சபிக்கப்பட்ட நிலையில் அல்லாஹுடைய கோபம் நிலவு இறங்கிய அந்த கூட்டமாக ஆனார்கள். முஃமின்களே, ஈமான் கொண்ட நீங்களும் அதே போல் ஆகிவிடாதீர்கள். உங்களுக்கு வேதம் கொடுக்கப்பட்டன, உங்களுக்கு குர்ஆன் இறக்கப்பட்டது, இதை கொண்டு படிப்பினை பெற்றுக் கொள்ளுங்கள், இதை கொண்டு நீங்கள் அமல்படுத்திக் கொள்ளுங்கள். இதை பெற்றுவிட்டு நீங்கள் இந்த உலகத்துடைய விஷயத்தில் விழுந்து விட்டீர்கள் என்றால் உங்களுடைய இதயங்கள் கடுமையாகிவிடும், பிறகு உங்களுடைய நிலையும் அவர்களைப் போலதான் ஏற்படும் என்று அல்லாஹ் இங்கு திருமறையில் கூறுகின்றான். ஃபகசத் குலூபுஹும் கஸீரம் மின்ஹும் ஃபாசிகூன். அவர்களில் அதிகமானவர் எப்படி பாவிகளாகவே இருந்தார். அவர்களில் சிலர் பாவிகள் என்று சொல்லப்படல, அதிகமானவர்களுடைய நிலை என்ன இருந்தது? பாவிகளாக இருக்கு. இப்ப கூட நாம பார்க்கிறோம், நம்முடைய சமுதாயத்துல என்ன இருக்கு? அல்லாஹு தஆலாவுடைய வேதத்துடைய சட்டங்களை, அல்லாஹுடைய சட்டங்களை விட்டுவிட்டு மனிதன் ஏற்படுத்திய சட்டங்கள் தான் சிறந்தது. இப்பொழுது இருக்கக்கூடிய டெக்னாலஜி இந்த காலத்துல இதுதான் தோதுவாக இருக்கு என்று என்ன செய்யறான்? குர்ஆனுடைய வசனத்தை அல்லது குர்ஆனுடைய சட்டத்தை நிராகரிக்கிறான். இஸ்லாமிய ஆட்சி இருந்தும் சிலர் என்ன செய்யறாங்க? இதை நிராகரிக்கிறாங்க அல்லது இதை விரும்புவது கிடையாது. அதெல்லாம் அவுடேட்டட் ஆயிடுச்சு, எல்லாம் பழமை, காலாவதி முடிஞ்சிருச்சு, இப்போ சமகாலத்திற்கு இதெல்லாம் ஒத்து ஆகாது, ஒத்து போவாது, இதெல்லாம் சூட் ஆகாது என்று சொல்லி என்ன செய்யறாங்க? மனிதன் அவன் அமைத்த சட்டத்தை தான் பெரிதாக கருதுகின்றார்கள். அல்லாஹ் அக்பர். இப்படிப்பட்டவன் அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய நிலை அவனுக்கு ஏற்படும். ஆக அல்லாஹ் நமக்கு இந்த வசனத்தின் மூலமாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன? நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹு தஆலாவை நினைவு கூறக்கூடிய விஷயத்தில் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய இதயங்கள் என்ன ஆகிவிடக்கூடாது? கடுமையாக கடினமான நிலையில் ஆகிவிடக்கூடாது. பிறகு உங்களுக்கும் நீண்ட காலத்திற்கு பிறகு என்ன, இதே போல நீங்களும் பாவிகளாக ஆகிவிடுவீர்கள், எப்படி முந்தைய சமுதாயம் ஆக்கப்பட்டார்களோ. இப்போ நம்முடைய ஆசைகள் இந்த உலகத்தை அடையக்கூடிய விஷயத்தில் நாம் நம்ம குறைத்துக் கொண்டோம் என்றால் பிறகு மறுமை மரணம் என்று ஒன்று இருக்கின்றது என்று நினைத்து நாம் வாழும் பொழுது கண்டிப்பாக அல்லாஹுடைய அச்சமும் சரி, இந்த திருமறையில் சொல்லப்பட்ட சட்டங்களை அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் அமல்படுத்துவதற்காக முயற்சி செய்யக்கூடியவர்களாக ஆவோம். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த வசனத்தை சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையில் இந்த வசனத்துடைய தாக்கத்தை ஏற்படுத்துவதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் அதற்குரிய உதவி நமக்கு கொடுத்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.